இது வனவிலங்குகளை வேட்டையாடுதுன்னு நீங்க எப்படி எந்த ஐடியால சொல்றீங்க?
தமிழ்நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளில் வனத்துறை வழக்குகள் 500-இலிருந்து 600 வழக்கு இருக்கு.
என்ன சந்தேகம்னா, ஒரு ஜிஎஸ்டி அதிகாரி எதுக்கு இடியை பத்தி ஜனாதிபதிக்கு எழுதணும்?
அப்போ மக்கள், பொதுமக்கள் மத்தியில் என்ன நினைப்பாங்க? இடி வந்து யாருக்காகவோ சேவம் செய்கிறது. இந்த 6 மாதமாக இந்த 2 விவசாயிகள் விஷயத்தில் சம்மன் அனுப்பிய பிறகு என்ன செய்து கொண்டிருந்தார்கள் இடி? நீங்க செந்தில் பாலாஜி கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க, ponmudi கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க, ஐ பெரியசாமி கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க. இடி வழக்கு எப்படிலாம் போகுது நம்ம பாக்குறோம். ஆனால்
ஒரு மாவட்ட ஒரு பாஜக நிர்வாகி குணசேகரனுக்கும் அவருக்குமான பிரச்சனை, அதுக்காக தான் அப்ப இடி அனுப்பியிருக்கா.
நான் அதை கூட ஒத்துக்கல. ஒரு மாவட்ட பாஜக செயலாளர் கூட தலையிட்டதா நினைக்கல. வந்து பாஜகவின் கூட்டணியில் இருக்கிற டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்.
அந்த பள்ளர்ங்கிற பேர் இருந்தது.
ஆமா,
இரண்டு விவசாயிகளுக்கு இடி சம்மன் அனுப்பி இருக்கு. தமிழ்நாடு இல்ல, இடியே கதிகலங்க வச்சிருக்கு. என்ன நடந்துச்சு அதுல? இது சம்பந்தமாக பேசுவதற்காக Black and White Tamil தொலைக்காட்சியினுடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சம்மன் இரண்டு விவசாயிகளுக்கு ஒரு பெரிய காரணம் சொல்றாங்க, விலங்குகளை வேட்டையாடினதெல்லாம் சொல்றாங்க. உண்மையில நடந்தது என்ன சார்?
இந்த சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் பகுதியில் இருக்கிற அந்த கிராம பகுதியில் 2 விவசாயிகள் 2 காட்டெருமைகளை கொன்று விட்டார்கள் என்று 2017 ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கில் அப்புறம் கோர்ட்டுக்கு போய் அவர்கள் வந்து நிரபராதிகள்னு சொல்லி விடுவிக்கப்பட்டிருக்காங்க.
ஆமா, அந்த ஆர்டர் வந்துருச்சு.
அது முடிஞ்சு போச்சு. 2017 கேஸை பேஸ் பண்ணி இடி ஒரு சம்மன் அனுப்புகிறது. 2023 கடந்த ஆண்டு ஜூன் மாத வாக்கில் ஒரு சம்மன் அனுப்புறாங்க. அந்த சம்மன் வந்து அந்த அவங்களுக்கு வரும்போது அவங்களுக்கு இப்போ எழுத படிக்க தெரியாதவங்க, ஒரு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமுதாய மக்கள் அவங்க. அந்த மக்கள் கிடைத்த இந்த விஷயத்தை கம்யூனிஸ்ட்காரங்க சொல்லி ஒரு யாரோ வக்கீல் கிட்ட கொடுக்குறாங்க.
யார் அதான் அந்த பிரவீனாவா?
ஆமா, அந்த வக்கீல் அம்மா தான் பிரவீனா. அந்த அம்மாவை கொண்டு வந்து இவங்களுக்கு கொண்டு வந்து ஆஜர்படுத்துவதற்கு அது என்னன்னா, அந்த வழக்கில் இடி என்ன சம்மன்னா, மணி லாண்டரிங் ஆக்ட்ல நீங்க சம்பந்தப்பட்டிருப்பதால் நேரில் ஆஜராகி உங்கள் ஆவணங்களை காட்டி நீங்க விசாரணைக்கு வர வேண்டும் ஒரு சம்மன் அனுப்புறாங்க.
மணி லாண்டரிங்க்கும் விலங்குகள் வேட்டையாடினது அதான் முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. என்ன
இல்ல அது தெரியல, அதான் அதுதான் அந்த நேரத்துல இடிக்கு எதுவுமே தெரியல. அதுதான் நம்ம பேச போறோம். அந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துறை போட்ட வழக்கின் அடிப்படைகள் தான் இந்த வழக்கை சம்மன் அனுப்புறாங்க. இந்த பிரவீனா என்ன பண்றாங்க, ஜூலை மாதம் அவர்களை ஆஜர்படுத்தும் போது இவர்களை வந்து உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
யார
பிரவீனா வக்கீல், அந்த 2 விவசாயிகளுடைய வக்கீல் என்று சொல்லி உள்ளே போகும்போது வக்கீல் வரக்கூடாது, இவங்க 2 பேர் தான் வரணுங்கிறாங்க.
பொதுவா விசாரணைக்கு வக்கீல் போவாங்களா?
சில நேரங்கள் எழுத படிக்க தெரியாதவர்கள் வக்கீல் வந்து உண்மையில வைத்துக் கொள்ளக்கூடாது. ஆனால் சில இடத்துல வந்து அனுமதிக்கப்படலாம்.
அந்த நேரத்துல வந்து இவங்க உடனே என்ன பண்றாங்க, என்னை அனுமதிக்கவில்லைன்னு சொல்லி டிஜிபி ஆபீஸ்ல ஒரு புகார் தராங்க.
வழக்கறிஞர் பிருந்தா பிரவீனா.
ஆமா, பிரவீனா ஜூலை மாதம் அவங்க கொடுத்த அந்த புகார் வந்து இது சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள கிராமம் அப்படின்னு போது அந்த பெட்டிஷனை டிஜிபி ஆபீஸ்ல இருந்து சேலம் எஸ்பி ஆபீஸ்க்கு அனுப்புறாங்க. சேலம் எஸ்பி ஆபீஸ்ல போய் விசாரிக்கும் போது இந்த வழக்கு இடி சம்பந்தப்பட்டது என்னன்னு திரும்ப ரீடைரக்ட் பண்ணிடுறாங்க சீஃப் ஆபீஸ்க்கு. டிஜிபி ஆபீஸ்க்கு வந்த உடனே இடி சம்பந்தப்பட்டதுன்னா இந்த வழக்கை வந்து நீங்க விசாரித்து என்னன்னு பாருங்கன்னு சொல்லி நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு திரும்ப அனுப்புறாங்க. பிரவீனா கொடுத்த புகார் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து 2 நிலங்களை வந்து இடி அபகரிக்கிறார்கள், ஒரு பாஜக பிரமுகரின் பேரில் இடி சம்மன் அனுப்பி நிலத்தை அபகரிக்க பார்க்கிறதெல்லாம் இல்ல, 2 விவசாயிகளுக்காக நான் உள்ளே செல்லும் போது என்னை அனுமதிக்கவில்லை, இதுதான் புகார்.
பிரவீனாவுடைய புகார் எப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இதெல்லாமே ஒரு சூழ்ச்சி, வேண்டுமென்றே இடியை மாட்டணும். 6 மாசத்துக்கு முன்னாடி உள்ள விஷயத்துக்கு இப்ப ஏங்க போர்க்கொடியை தூக்குறீங்க அப்படின்னு தான் சார் கேள்வி வருது.
அதுதான் சொல்ல வரேன். இந்த புகார் வந்து இத்தனை நாட்களாக சுற்றி வந்து ஜூலை மாதம் ஆகஸ்ட் மாதம் வந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருது. ஆகஸ்ட் மாதம் வந்து நுங்கம்பாக்கம் போலீஸ் சம்மன் அனுப்புறாங்க இந்த விவசாயிகளுக்கு, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க அப்படின்னு. இடி சம்பந்தப்பட்டது இவங்க போய் இடி கிட்ட விசாரிக்க முடியல. இந்த முதல்ல இவங்க கிட்ட புகார்தாரர்கிட்ட விசாரிப்புன்னு சொல்லி அனுப்பும்போது இந்த புகார்தாரர் ஒத்துழைப்பு இல்லைன்னு சொல்லி கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இப்போ இதுல மாநில உளவுத்துறை சரி செய்கிறது, இந்த ஈடிக்கு எதிராக உளவுத்துறை அதிகாரிகள்லாம் சேர்ந்துதான் இந்த விஷயத்தை பெரிதாக்கி விட்டார்கள் பேசுறாங்கல்ல, பத்திரிகையாளர்கள் பேசினார்கள், பலரும் பேசினார்கள்ல. அப்படி உண்மையிலே இந்த விவகாரத்தை மாநில உளவுத்துறை கையில் எடுத்திருக்கோம்னா ஜூலை மாசமா எடுத்திருக்கலாமே, ஏன் டிசம்பர் 30ஆம் தேதி இந்த விவகாரம் வெளியில வருது? அது வரைக்கும் என்ன பண்ணியிருந்தாங்க? 6 மாதம் இடி என்ன பண்ணுச்சு? சரி, சம்மன் அமிச்ச இடி 6 மாதமாக இந்த விவசாயிகள் மீது எடுத்த நடவடிக்கை என்ன? அதாவது நான் இன்னும் விளக்கமா சொல்றேன். தமிழ்நாட்டில் கடந்த 5 ஆண்டுகளில் வனத்துறை வழக்குகள் 500 இருந்து 600 வழக்கு இருக்கு. மிருகங்களை வந்து எலக்ட்ரிக் ஷாக் கொடுத்து கொலை செய்த வழக்கு மற்றும் விஷம் கொடுத்து கொலை செய்த வழக்கு, இப்படி பல்வேறு வழக்குகள் இருக்கு. அப்போ மிருகங்களை வந்து வேட்டையாடுவதற்காக சிலர் வந்து விஷம் வைத்துக் கொள்வதும் அல்லது எலக்ட்ரிக் ஷாக் வைத்துக் கொள்வதும் நடக்கிற ஒன்று.
இதுக்கு எல்லாத்துக்கும் இடி வரல.
இடி வரல. 500-600 வழக்குல இது வரைக்கும் எத்தனை பேரை இடி கூப்பிட்டு விசாரிச்சிருக்கு, இது வரைக்கும் எத்தனை மீடியால எக்ஸ்போஸ் ஆயிருக்கு தெரியாது. அப்படி வந்து யானை தந்தங்களை விற்றார்களா, காட்டெருமை தோல், புலித்தோல், மான் தோல் இப்படிலாம் விற்றார்களா, இது வரைக்கும் மீடியால வரல. இந்த வன விலங்குகள் விவகாரத்தில் இந்த மாதிரி மணி லாண்டரிங், வெளிநாட்டுக்கு மிருகங்களை கொன்று தோல், தந்தம், கொம்பு எல்லாம் வெளிநாட்டுக்கு விற்கிற கும்பல் இருக்கும், விசாரிச்சாங்களா வழக்கு தெரியல. இந்த 6 மாதமாக இந்த 2 விவசாயிகள் விஷயத்தில் சம்மன் அனுப்பிய பிறகு என்ன செய்து கொண்டிருந்தார்கள் இடி? அவங்க தான் ஊற போட்டு இருந்தாங்க, ஊறுகா மாதிரி ஊற போட்டு வச்சுட்டு இந்த விவகாரத்துல வந்து திரும்ப 30 இந்த இரண்டு விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பிய விவகாரத்தில் இந்த மாதிரி விஷயம் நடக்கிறது என்று பிரவீன் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் ஏற்கனவே செய்தி வெளியிட்டிருக்கார். ஜூன் ஜூலைல வெளியிட்டிருக்கார். அதே பதிவை யாரோ எடுத்து இந்த டிசம்பர் மாதம் வெளியிடுகிறார்கள். இடி வந்து விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்ப முடியுமா? வனவிலங்கு துறை சட்டத்தின்படி அந்த விவகாரத்தை இடி எடுத்து விசாரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா? இப்படி வரும்போதுதான் அது சோசியல் மீடியால வெளியே வருகிறது, யூடியூப்ல பேட்டி வருகிறது. இந்த பேட்டி வரும்போது தான் என்ன பண்றாங்க, சில பேர் பாய்ந்து கொண்டு வந்து இது ஈடிக்கு எதிராக மாநில அரசு செய்கிற சதி, இது உளவுத்துறை அதிகாரிகள் களத்தில் இறங்கி ஈடிக்கு எதிராக சதி செய்கிறார்கள் எல்லாம் பேசுறாங்க.
சரி சார், PMLA இருந்து தான் நோட்டீஸ் வந்திருக்கு, அதுக்குதான் விசாரணைக்கு வந்திருக்கு. இது வனவிலங்குகளை வேட்டையாடுதுன்னு நீங்க எப்படி எந்த ஐடியால சொல்றீங்க?
நான் கேட்கிறேன், வனவிலங்குகள் வேட்டையாடின வழக்கு நான் கேட்கிறேன், சரி இவ்வளவு நடக்கு 30ஆம் தேதி இந்த சம்பவம் டிசம்பர் மாதம் வெடித்தது, 4 நாள் ஜனவரி 4ஆம் தேதி 5 நாட்கள் ஏன் இடி வாய் திறக்கல? நான் என்ன கேட்கிறேன், இந்த சம்பவத்துல ஒரு பூர்வாங்க விசாரணை நடத்திருக்க வேண்டுமா இல்லையா? இடி ஆரம்ப கட்ட விசாரணை ஒண்ணு இருக்குல்ல, நீங்க சம்மன் அனுப்பிச்சிங்க, சரி பிரச்சனை வெடிக்குது, பிரச்சனை வெடிச்ச பிறகு கூப்பிட்டு இந்த வனவிலங்குகள் வேட்டையாட விவகாரத்தில் இவர்களுக்கு என்ன தொடர்பு இருக்கிறது, தொடர்ந்து இவர்கள் மிருகங்களை வேட்டையாடுகிற கும்பலா, அதுல வந்து தோல் கொம்பு இதெல்லாம் விற்று சம்பாதிக்கிற கும்பலா, ஏன் விசாரிக்கல? உண்மையிலே மணி லாண்டரிங்
சரி சார், இதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்கக்கூடாது.
அதுதான் சொல்றேன். அப்படி உண்மையாக இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி இவங்க வந்து தவறான ஒரு நோக்கில் செயல்படுகிறார்கள். இந்த இரண்டு விவசாயிகள்னா அவங்க வங்கி கணக்குல லட்சக்கணக்கில் இருக்கிற 500 ரூபாய் இருக்கு, வெறும் 500 ரூபாய் வைத்திருக்கிற ரெண்டு விவசாயிகள் இவங்க வந்து வந்து இந்த மாதிரி தொழில் செய்வாங்களா? மிருகங்களை கொன்னு விற்பாங்களா? அதுதான் சொல்றேன், இடி வந்து 6 மாதமாக ஊற போட்டு விட்ட வழக்கில் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்ப உங்களுக்கு தேவைன்னா நீங்க செந்தில் பாலாஜி கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க, பொன்முடி கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க, ஐ பெரியசாமி கூப்பிட்டு விசாரணை நடத்துறீங்க. இடி வழக்கு எப்படிலாம் போகுது நம்ம பாக்குறோம். ஆனால் இந்த வனவிலங்குத்துறை போட்ட ஒரு சட்ட ஒரு எஃப்ஐஆர்ல என்ன நடவடிக்கை எடுத்திருக்குமோ எடுத்தாங்களா? இல்ல. நீங்க அனுப்புறது கூட தப்பு கிடையாது.
அப்போ ஒரு மாவட்ட ஒரு பாஜக நிர்வாகி குணசேகரனுக்கும் அவருக்குமான பிரச்சனை, அதுக்காக தான் அப்ப இடி அனுப்பியிருக்கா?
நான் அதை கூட ஒத்துக்கல. ஒரு மாவட்ட பாஜக செயலாளர் கூட தலையிட்டதா நினைக்கல. ஆனால் ஒரு எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி நீங்க வந்து ஒரு சம்மன் அனுப்பிச்சீங்களா, அதுல பூர்வாங்க விசாரணை நடத்தினீங்களா இல்லையா? இதுதான் என்னோட கேள்வி. நீங்க எந்த வழக்கு வேண்டுமானாலும் எடுத்து விசாரிக்கலாம், இடிக்கு உண்மையில் அதிகாரம் இருக்கலாம். இப்படிதான் மதுரையில திண்டுக்கல் டாக்டர் சுரேஷ் பாபு கிட்ட அங்கித் திவாரி மாட்டி முழிக்கிறாரு. அதுக்கும் உளவுத்துறை சதிதானே சொன்னாங்க. நான் கேட்கிறேன், மாநில உளவுத்துறை சதி, இதுதான் நம்ம டாபிக்கலா போச்சு 4 நாளா. நான் கேட்கிறேன், சுரேஷ் பாபு வந்து முதல்ல எங்க போனாரு? அந்த லஞ்ச ஒழிப்பு துறையில் அவர் சிக்கியிருக்கிறார், வழக்கு சந்தித்திருக்கிறார். அவரை கூப்பிட்டு சந்தித்த விவகாரம் எப்ப வருது? அது மாநில உளவுத்துறை செய்த சதியா? கிடையாது. அவர் வந்து அமலாக்கத்துறை மதுரையில் அந்த லெட்ஜர்ல கையெழுத்து போட்டிருக்கார், ரெக்கார்டு இருக்கு, ரெக்கார்டு எடுத்திருக்காங்க போலீஸ், கையெழுத்து போட்டு விட்டு தான் உள்ளே போயிருக்கிறார். அவர் மேஜையில வந்து 64 கேஸ் இருக்கு ஸ்டேட் விஜிலன்ஸ் கேஸ். யாரு? அங்கித் திவாரி கேஸ்ல. அப்புறம் ஒரு தடவை 30 லட்சம் ரூபாய் கொடுக்கிறார். யாரு? டாக்டர் சுரேஷ் பாபு அங்கித் திவாரி கிட்ட. இரண்டாவது முறை 20 லட்சம் கொடுக்கும்போது தான் சேஸ் பண்ணி பிடிச்ச வழக்கு.
சார், இவ்வளவு நடக்கக்கூடிய இந்த வழக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட இருந்து டெல்லிக்கு எப்படி சார் போச்சுது?
எது?
இந்த வழக்கு அங்கித் திவாரி டெல்லி பாக்குறாங்க.
அங்கித் திவாரி கேஸ் வந்து ஸ்டேட் விஜிலன்ஸ் நடத்திட்டு இருக்க கேஸ். அவருக்கு பெயில் தள்ளுபடி ஆயிருக்கு, கொடுக்காம தான் இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், இடியுடைய வேகத்தை நான் சொல்கிறேன். இப்போ இந்த 2 விவசாயிகள் விவகாரத்தில் நடந்து கொண்ட அந்த முறை அல்லது இடி அதிகாரிகள் சிக்கிக் கொண்டு தவிக்கிற இந்த டாக்டர் சுரேஷ் பாபு கதை, இரண்டையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அப்போ மக்கள், பொதுமக்கள் மத்தியில் என்ன நினைப்பாங்க? இடி வந்து யாருக்காகவோ சேவகம் செய்கிறது. இப்போ ஒரு சென்ட்ரல் எக்ஸைஸ்ல இருக்கிற ஒரு IRS officer Balamurugan என்ன சொல்றாரு? நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கைப்பிடியில் சிக்கி இடி தவிக்கிறது, அவரை டிஸ்மிஸ் செய்யுங்கள்.
இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு GST அதிகாரி எதுக்கு இடியை பத்தி ஜனாதிபதிக்கு எழுதணும்?
அது நம்ம தேவையில்லாத கருத்தை கூட இருக்கலாம், அவர் தன்னுடைய வரம்பு மீறி செயல்பட்டிருக்கலாம். ஆனால் அவர் வெளியிட்ட வசனம் இந்தியா முழு எதிரொலிச்சு நேற்று இன்னைக்கு இந்துஸ்தான் டைம்ஸ் பத்திரிகையில இடி சோர்சஸ் செட் அந்த 2 சம்மனை நாங்க க்ளோஸ் பண்றோம்னு சொல்றாங்க. 2 விவசாயிகளுக்கு அனுப்பப்பட்ட சம்மனை க்ளோஸ் பண்றோம்னு டெல்லியில இருக்கிற இந்துஸ்தான் டைம்ஸ்ல இடி சோர்சஸ் செட் ஏன் போடணும்? இடியை டிக்ளேர் பண்ணலாமே.
ஏன் பயந்துட்டாங்களா இல்ல பின்வாங்கிட்டாங்களா?
அதுதான் சொல்றேன், இடி பயந்தார்களா, பின்வாங்கினார்களா, இல்ல தைரியமாக நிற்க போகிறார்களா? அதெல்லாம் அடுத்த கட்ட விசாரணை. நான் என்ன கேட்கிறேன், இந்த விவசாயிகள் விஷயத்தில் நீங்க வந்து 5 நாட்களா மௌனம் சாதித்து விட்டு பல புலனாய்வு புலிகளை வைத்து யூடியூபர்களை வைத்து நீங்கள் பேசிய பேச்சுக்கள் என்னாச்சு? இந்த விஷயத்துல வந்து அந்த 2 விவசாயிகள் யாருக்கோ பினாமியாக இருப்பார்கள், அரசியல்வாதிகள் பினாமியாக இருப்பார்கள், அவர்கள் வந்து தோல் விட்டிருப்பார்கள், கொம்பு விட்டிருப்பார்கள், இப்படிதான் கதை கட்டணுங்கள. இப்ப எங்க போச்சு இடி? எங்க வச்சுக்க போறாங்க இடி? அப்போ மக்கள் மத்தியில் இடியோட செயல்பாடு எப்படி இருக்கும்? ஆனா கேக்குறேன், உண்மையிலே இந்த கேஸ் வந்து மாநில உளவுத்துறை கிடைச்சிருந்தா நிச்சயம் விட்டுருக்க மாட்டாங்க. உளவுத்துறை வந்து மாநில அரசுக்கு விசுவாசமா இருக்கிற துறை, கண்டிப்பா கையில் எடுத்து செயல்பட்டிருப்பார்கள். ஆனால் 2 விவகாரத்திலும் என்ன குற்றம் சாட்டுறாங்க? இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோ சரி, அவர்கள் ஏதாவது பரிந்து பேசுகிறவங்களோ, இது வந்து மாநில உளவுத்துறை செய்கிற சதி. எங்க ஆங்கித் திவாரி லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிறதுக்கும் மாநில உளவுத்துறை, 2 விவசாயிகளுக்கு சம்மன் அனுப்பி இப்ப திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு பதில் சொல்ல முடியாம தவிக்கிறதுக்கு மாநில உளவுத்துறை. அப்ப இடி ஏன் கவர்மெண்ட் இருக்கு ஸ்டேட்மெண்ட் விடலாம்ல? என்ன நடந்தது, ஏது நடந்தது சொல்லுங்க. இந்த 5 வருடங்களில் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு வனவிலங்குத்துறை சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வழக்கு போட்டிருந்தால் ஒரு 10 கேஸ் எடுத்து பண்ணிருக்கணும். சரி, நீங்க சம்மன் அனுப்பிச்சீங்களா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கூட விசாரிக்காம தூக்கி குப்பையில கிடப்புல போட்டிருந்தீங்கன்னா அப்போ உங்க நோக்கம் என்ன? வேற ஏதாவது ஒரு வழக்கா இப்படி விட்டுருப்பீங்களா? 6 மாசம் ஊற போட்டிருப்பீங்களா? இது சாதாரண ஒரு பொதுமக்கள்.
சம்மன்ஸுக்கு வரலன்னா அடுத்த சம்மன் வரும், அடுத்த பிடிவாரண்ட் வரும்.
ஆமா, இதுல இன்னொரு சிக்கலான விஷயம் என்னன்னா, வந்து பாஜகவின் கூட்டணியில் இருக்கிற டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்.
அந்த பள்ளருங்கிற பேர் இருந்தது.
ஆமா, அந்த பள்ளர் என்ற பெயர் என்ன கொடுத்தாங்க?
அதுக்குதான் அவங்க விளக்கம் கொடுத்துட்டாங்களே சார். ஆங்கிலத்துல அவங்க அங்க இந்த மாதிரி இது கம்யூனல் பேரு அப்படின்னு தெரியாம எழுதிட்டாங்க சொல்லி அதுல என்ன இருந்துச்சோ அதை எழுதிட்டாங்க.
சரி, ஆமா, அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க அப்படிதான் சொல்றாங்க. ஏன் கர்நாடகாவினுடைய சிங்கம் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலையும் அப்படிதான் சொல்றாரு. ஜாதி பெயரை கேட்பது எஃப்ஐஆரில் இருக்கிறதுன்னு. தமிழ்நாடு எஃப்ஐஆர்ல எங்க ஜாதி பேர் இருக்கு? ஒரு டாக்குமெண்ட் காட்ட சொல்லுங்க.
தெரியாமலையா சார் அண்ணாமலை சொல்றாரு?
அங்க அவர் இருக்கிற ஸ்டேட்ல வேலை பார்த்த ஸ்டேட்ல இருக்கலாம். தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல எங்கேயாவது ஒரு காலகட்டத்தில் ஜாதி பெயர் இருக்கிறதா உங்களுக்கு தெரியும். நேஷனாலிட்டி தான் இருக்கும், நேஷனாலிட்டி இருக்கும், இந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமான்னு, அவ்வளவுதான். என்ன வேற எதுவுமே இருக்காது. நீ அதை ஜாதி பேர் குறிப்பிடுறதே கிடையாது. அவர் அண்ணாமலை நேற்று போற போக்கில் சொல்றாரு, அண்ணா நம்ம ஊர்ல இந்த எஃப்ஐஆர்ல ஜாதி பேர் கேட்கறது பழக்கம் உண்டுண்ணா, அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு இந்திக்காரங்கண்ணா, அவங்க தமிழ் தெரியாதுங்கண்ணா. இன்னொரு குடும்பம் தெரியுங்களா, அந்த வனத்துறை போட்ட எஃப்ஐஆர் தமிழ் இருக்கிறது. அந்த தமிழ் இருக்கிற எஃப்ஐஆர் யாராவது ஒரு தமிழ்காரர் தானே படிச்சு சொல்லியிருக்கணும். PALLER பள்ளர்னு எப்படி எழுத முடியும்? பிராக்கெட்ல கிருஷ்ணன் போட்டு பிராக்கெட்ல எப்படி எழுத முடியும் ஜாதி பேரு? சோ உங்களுடைய மைண்டை நீங்க எதுலையுமே அப்ளை பண்ணல ஈடின்றதுதான் என்னோட கருத்து. நீங்களா வந்து ஒரு செயல சிக்கி கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிற வேலையில் இதெல்லாம் நீங்க முறைப்படுத்து
அப்ப எந்த பிரேமாஃபெசி இல்லாமல் என்ன அங்க சொல்லப்பட்டிருக்கோ அதை அப்படியே இது பண்ணிட்டாங்க.
இல்ல பிரிமா பேசி விட்டுருவோம். நானா கேட்கிற இந்த காட்டெருமை கொன்ற விவகாரத்தில் உண்மையிலே தவறு செய்தார்களா, இல்ல அவங்களுக்கு என்ன, இந்த இரண்டு விவசாயிகளுடைய பங்கு என்ன, இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா இடி வந்து இப்ப இந்துஸ்தான் டைம்ஸ்ல சோர்சஸ் நியூஸ் ஏன் வர வச்சது, ஏன் பின்வாங்குறாங்க, அதுதான் கேள்வி. ஏன் ஈடியே ஒரு விளக்கம் கொடுக்கலாம்ல? 5 நாட்களாக மௌனம் சாதித்து விட்டு நீங்க இல்லைங்க, ஒரு இந்தியாவுக்கு எதிராக ஒரு பாஜக ஒரு மாநிலத்துல பாஜக ஆளுகிற இந்த மத்திய அரசில் திமுக வந்து உச்சபட்சமாக இடி எடுத்து கேள்வி கொடி நாட்டி கொண்டிருக்கிறது, தொடர்ந்து ஈடிக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறது.
நிச்சயமா
உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது, விசாரிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்னு. அடுத்தடுத்து நீங்க திமுக ஆட்சியில போய் சிக்கிறீங்களே, உங்களுக்கு துறைக்கு ஒரு தகுந்த தலைமை வேண்டாமா? நியாயமான விசாரணை வேண்டாமா? ஏன் இப்படி அவமானப்படுறீங்கன்னு நான் பரிதாபப்பட்டு தான் கேட்கிறேன்.
உண்மையாவே அந்த நிறைய யூடியூப்ல என்ன பேசினாலும் சரி, இப்ப வந்திருக்கக்கூடிய அந்த பதில்கள் இடி பின்வாங்கி இருக்கு அப்படிங்கிற செய்தி அப்படிங்கிறது விவசாயிகள் அடுத்தது என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதையும் சொல்லிடுறேன். விவசாயிகள் வந்து இந்த சம்மன் தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க போகிறார்கள். அப்போ எல்லாம் உண்மையும் வந்துடும்.
என்ன வழக்கு தொடுப்பாங்க?
இந்த சம்மன் ஏன் அமிச்சாங்க விசாரணை போடுவாங்கல்ல, இப்ப இந்த பின்வாங்கிட்டாங்கன்னு பின் பேப்பர்ல வந்துருச்சு. அப்ப இந்த சம்மன் எதுக்காக எங்களுக்கு அமிச்சாங்க, கேன்சல் பண்ணுங்கன்னு போடலாம், இல்ல வந்து ஈடி செய்து சரியான்னு கூட கேட்டு போடலாம். உண்மை வெளியேறும்.
இது கூட கேட்கலாம்.
உண்மை மான நஷ்ட வழக்கு கேட்கலாம், தப்பே கிடையாது.
பார்க்கலாம் சார் என்ன கேட்டிருக்காங்க, என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.